ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம் எப்படி ஃபில் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த ஃபார்ம்லேயே கொடுத்துருப்பாங்க வாக்காளர் பெயர் என்ன, அவங்களோட அட்டை புகைப்பட அடையாள அட்டை எண் என்னது, அவங்க அந்த அட்ரஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்புறமாட்டு பூத்தோட டீட்டெயில்ஸ் எல்லாமே செகண்ட் ஃபில் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து அவங்களோட ஓல்டு ஃபோட்டோஸ் இருக்கும். இப்போ நம்ம வந்து ரீசெண்டாக உள்ள ஃபோட்டோவை இதில் பேஸ்ட் பண்ணிக்கணும். அப்புறமாட்டு இதில் மூணு கேட்டகரியாக இருக்குது. First category, second category, third category. இதில் ஃபஸ்ட் கேட்டகரி யாரெல்லாம் ஃபில் பண்ணணும்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் யாருக்கெல்லாம் ஓட்டு இருக்கோ அவங்கெல்லாம் இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரியை கம்பல்சரியாக ஃபில் பண்ணணும். ஓகேவா? செகண்ட் கேட்டகரி யாரெல்லாம் ஃபில் பண்ணணும்னா இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரியில் ஃபில் பண்ணியிருப்போம் இல்லையா, அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இருந்துச்சுன்னா அவங்க இதை ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு கேட்டகரியும் செகண்ட் கேட்டகரியும் ஃபில் பண்ணணும். தேர்ட் கேட்டகரி அவங்க ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சரியா? இப்போ ஃபஸ்ட்டு கேட்டகரியில் ஃபில் பண்ணினவங்க செகண்ட் கேட்டகரியில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னா இவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி ரெண் இருபத்தஞ்சில் ஓட்டு இருக்கிறவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு ஓட்டு இல்லை அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு தேர்டுக்கு வரணும். அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி இதில் யாராவது ஒருத்தருக்கு ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்துச்சுன்னா அவங்க இந்த தேர்ட் காலத்தையும் என்ன செய்யணும், ஃபில் பண்ணணும். சரியா? இப்போ எப்படி ஃபில் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வாக்காளர் பெயர் ராமசாமின்னு இருக்குது. இவங்களோட பிறந்த தேதி, டேட் ஆஃப் பர்த் என்னங்கிறத ஃபஸ்ட்டு காலத்தில் ஃபில் பண்ணணும். செகண்டு அவங்களோட ஆதார் என்ன மென்ஷன் பண்ணணும். அப்புறமாட்டு கைபேசி எண், அவங்களோட ஃபோன் மொபைல் நம்பரை இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்புறமாட்டு தந்தை அல்லது பாதுகாவலின் பெயர், இவங்களோட அப்பா, சரி, அப்பாவோட பெயர் என்னன்னு மென்ஷன் பண்ணிவிட்டு அவங்க தந்தையின் அல்லது பாதுகாவலரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண், அவங்க அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்துச்சுன்னா அதை இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் ஒன்றும் கொல ஒன்றும் பயம் இல்லாமல் அதை ஹைஃபன் போட்டு விட்டுருங்க. அப்புறமாட்டு தாயாரின் பெயர், அவங்களோட அம்மா பேர் என்னது, அவங்களோட அடையாள அட்டை எண் இருந்துச்சுன்னா, ஓட்டர் ஐடி நம்பர் இருந்துச்சுன்னா அதை மென்ஷன் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் ஹைஃபன் போட்டுக்கலாம். அப்புறமாட்டு துணைவரின் பெயர், இவங்க அந்த ஓட்டரோட ஒய்ஃபு. சரியா? இப்போ இதில் வந்து இவங்களுக்கு மேரேஜ் ஆகிருந்துன்னா இவங்களோட துணை துணைவரின் பெயரை இதில் எழுதிட்டு அவங்களோட புகைப்பட அடையாள அட்டை என்ன இதில் மென்ஷன் பண்ணிக்கணும். சரியா? இனி இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அவங்களுக்கு ஓட்டு இருக்குது, அவங்க ஃபில் பண்ணிட்டாங்க. அப்புறமாட்டு இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுலையும் ஓட்டு இருந்திருக்கு அப்படின்னா அவங்க இந்த கேட்டகரியும் அவங்க ஃபில் பண்ணணும். இதில் முன்னாடியே கொடுத்துருக்காங்க, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள்.
அப்போ வாக்காளரின் பேர் யார்? இவங்க தான், அதே ராமசாமி தான். வாக்காளர் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண் இருந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் உள்ள அட்டை கார்டு இருந்துச்சுன்னா அந்த நம்பரை இதில் மென்ஷன் பண்ணிக்கணும். சரியா? ஏன்னா இப்போ வாக்காளர் அடையாள அட்டை அப்புறம் அப்டேட் ஆகி சேஞ்ச் ஆகிருக்கும் இல்லையா? அதனால் ரெண்டாயிரத்தி ரெண்டில் இவங்களோட ஓட்டர் ஐடி இருந்துச்சுன்னா அந்த நம்பரை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் ஹைஃபன் போட்டுடலாம். அப்புறமா உறவினரின் பெயர், இவங்களோட அப்பா பெயரை எழுதிக்கலாம். இப்போ அவங்களோட அப்பா பெயரை எழுதிட்டு அப்புறம் உறவு முறை யார்? தந்தை. சரியா? அப்புறமாட்டு மாவட்டம், என்ன மாவட்டம்ங்கிறத இதில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அப்புறமாட்டு மாநிலம் என்னது, சட்டமன்ற தொகுதியின் பெயர் இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ first category, second category. First category வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஓட்டு இருக்கிறவங்க, அப்புறமாட்டு அதே ஓட்டருக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுலேயும் ஓட்டு இருந்துச்சுன்னா செகண்ட் கேட்டகரியும் ஃபில் பண்ணிவிட்டு இந்த சட்டமன்ற தொகுதியின் எண், பாகம் எண், வரிசை எண் தெரிஞ்சால் ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சைன் பண்ணி அவங்கக்கிட்ட தந் வாக்குச்சாவடி நிலை அலுவலகரின் கையொப்பம் பெற்று அவங்ககிட்ட தந்துடலாம், அவங்களே மென்ஷன் பண்ணிப்பாங்க. சரியா? இனி தேர்ட் கேட்டகரி யாரெல்லாம் ஃபில் பண்ணணும்னா, இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரி ஃபில் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இல்லை. சரியா? ரெண்டாயிரத்தி ரெண்டில் இல்லை. அவங்களோட அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி யாராவது ஒருத்தருக்கு ஓட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்திருக்கலாம். அப்படி இருந்துச்சுன்னா அவங்களோட டீட்டெயில்ஸை இங்கே ஃபில் பண்ணணும். இப்போது ரெண்டாயிரத்தி ரெண்டில் இவங்களோட அப்பாவுக்கு இருந்துச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்க, அவங்களோட பேர் பேரை இதில் மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருந்துச்சுன்னா அதை இதில் மென்ஷன் பண்ணிவிட்டு உறவினரின் பெயர், இவங்களோட அப்பா பேர், இப்போ அப்பாவுக்கு இருந்துன்னு நம்ம ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இவங்க அப்பாவுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இருந்திருக்குன்னு வைங்களேன். அப்போது அவங்களோட பேரை மென்ஷன் பண்ணியிருப்போம். அப்புறமாட்டு அவங்களோட உறவினரின் பெயர், அவங்களோட அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி யாரோட பெயராது இதில் மென்ஷன் பண்ணிவிட்டு உறவு முறை, இவங்க என்ன உறவு முறை, இந்த ஓட்டருக்கு என்ன உறவு முறை வேணும், தந்தைனா தந்தை. அப்புறம் மாவட்டம் என்னது, மாநிலம் என்னதுன்னு மென்ஷன் பண்ணிவிட்டு அப்புறம் சட்டமன்ற தொகுதியின் பெயர் என்னங்கிற மென்ஷன் பண்ணிக்கலாம். அப்புறம் இதே நம்பர் தெரிஞ்சுன்னா எழுதுங்க, அதர்வைஸ் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இதில் சிக்னேச்சர், வாக்காளரோட சிக்னேச்சரை போட்டு அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடலாம். சப்போஸ் இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரி ஃபில் பண்ணவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஓட்டு இருக்கிறவங்க ஃபில் பண்ணிடுவாங்க. இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ அப்புறம் தாத்தா பாட்டி யாருக்குமே ஓட்டு இல்லாத பட்சத்தில் நீங்கள் இந்த ரெண்டு கேட்டகரியுமே ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இதை மட்டும் ஃபஸ்ட்டு கேட்டகரி மட்டும் ஃபில் பண்ணிவிட்டு இதில் சைன் போட்டு நீங்கள் இந்த ஃபார்மை கொடுத்துட வேண்டியதான். ஓகேவா? எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்துன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.